அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி காத்தமின் நபியின் வஅஸ்ஹாபிஹி த்தாஹிரீன் வல் முஸ்லிமீன வல் முஃமினீன குல்லிஹிம் அஜ்மஈன். அம்மா பஅத். எல்லா புகழும் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாகுக. அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் நல்வாழ்வை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபீன்கள், தபஉ தாபீன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், வலிமார்கள் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாகட்டுமாகுக. ஆமீன். கண்ணியமிக்க தாய்மார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய காலத்தில் ஒரு நாள் எப்பொழுதுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபஹ தொழுகைக்காக, அதிகாலை தொழுகைக்காக சீக்கிரம் வந்து விடுவார்கள். ஒரு சில ஹதீஸ்களில் வருகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்ப நேரத்திலேயே ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுருவாங்க என்றெல்லாம் வருகிறது. ஆனால் ஒரு நாள் சஹாபாக்கள் நாயகத்தை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ரு தொழுகைக்கு இன்னும் வரவில்லை. நேரம் போய்க்கொண்டே இருக்கிறது, நேரம் சென்று கொண்டே இருக்கிறது, ரொம்ப நேரம் கடந்துருச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையை எதிர்பார்த்து, நாயகம் எப்பொழுது வருவார்கள், நமக்கு எப்பொழுது தொழுகை வைப்பார்கள் என்று எதிர்பார்த்து கொண்டு சஹாபாக்கள் அமர்ந்திருக்க நீண்ட நேரம் ஆகுகிறது. ஹஸரத்னா முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், எந்த அளவுக்கு ஆயிருச்சுன்னா சூரியன் இன்னும் கொஞ்ச நேரத்தில் உதயமாயிரும், அவ்வளவு நேரம் ஆயிருச்சு. அப்பதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேகமாக வந்தாங்க தன்னுடைய வீட்டிலிருந்து. வேகமாக நாயகம் வந்த உடனே இகாமத்து சொல்லப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜ்ர் தொழுகையை வச்சாங்க. ஃபஜ்ர் தொழுகையை ரொம்ப லேசான முறையில் வச்சாங்க. ஏன்னா டைம் ரொம்ப கம்மியாக இருக்கிறனால சின்ன சூறாக்களை ஓதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் லேசாக தொழுகு வச்சு முடிச்சிட்டாங்க. தொழுகு வச்சு முடித்த உடனே உயர்ந்த சப்தத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயர்த்தி சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், அலா மசாஃபிக்கும் கமா அன்தும் நீங்கள் எங்கே அமர்ந்திருக்கிறீர்களோ அந்த இடத்திலேயே அமருங்கள், யாரும் எந்திரிச்சு போயிடாதீங்க என்று சொன்னார்கள். நீங்கள் தொழுகையில் எந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறீர்களோ அந்த இடத்திலேயே அப்படியே உட்காருங்க, யாரும் எந்திரிச்சு போயிடாதீங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சொல்லி முடிச்சுட்டு நாயகம் சஹாபாக்களை பார்த்து திரும்பி நிற்கிறார்கள். திரும்பி நின்று சஹாபாக்களிடத்திலே பேசுகிறார்கள், இன்றைய நாள் நான் ஏன் இவ்வளவு தாமதமாக தொழுகைக்கு வந்தேன் என்று உங்களுக்கு நான் சொல்லவா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார். இப்ப நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு தாமதமா வந்திருக்காங்கன்னா காரணம் இல்லாமல் இருக்காது, ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கிறது, ஏதோ ஒரு அற்புதம் நடந்திருக்கிறது. அல்லாஹ் ஏதோ ஒரு விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லி தந்திருக்கிறான். அதோடு மட்டுமல்ல, நாயகம் தொழுகை முடிந்தவுடனே சத்தமிடுகிறார்கள், நீங்கள் யாரும் எந்திரிச்சு போயிடாதீங்க, அங்கேயே உட்காருங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? முக்கியமான விஷயத்தை சொல்ல போறாங்கன்னு அர்த்தம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, நான் ஏன் இன்று தொழுகைக்கு இவ்வளவு தாமதமாக வந்தேன் உங்களுக்கு தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொல்றாங்க, நான் வழக்கம் போல தஹஜ்ஜத் தொழுகுவதற்காக, இரவு தொழுகையை தொழுவதற்காக நான் எழுந்தேன், ஒது செய்தேன், தஹஜ்ஜத்துடைய தொழுகையை நான் தொழுது கொண்டிருந்தேன். எவ்வளவு என்னால் முடியுமோ, அல்லாஹ் நான் எவ்வளவு தொழ வேண்டும் என்று தக்தீரிலே முடிவு செய்து வைத்திருக்கின்றானோ அந்த அளவு நான் தொழுதுகிட்டே இருந்தேன். நான் தொழுது கொண்டே இருக்கின்ற பொழுது என்னுடைய தொழுகையிலேயே என்னை அறியாமல் சிறு தூக்கம் ஏற்பட்டது. அப்படியே ஒரு சொக்கல், ஒரு சிறு தூக்கம். அந்த சிறு தூக்கம் அப்படியே என்னை பெருதூக்கமாக்கிவிட்டது. அப்படியே நன்றாக உறங்கிவிட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் சிறு தூக்கத்திலிருந்து பெருதூக்கத்துக்கு சென்றவுடனே ஃபைதா அன பி ரப்பி தபாரக வ தஆலா ஃபி அஹ்சனி சூரா, அழகான உருவத்திலே என் ரப்புக்கு முன்னால் நான் நின்று கொண்டிருந்தேன். அழகான உருவத்திலே என்னுடைய நம்மை படைத்த ரப்பு அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு முன்னால் நான் நின்று கொண்டிருந்தேன். அல்லாஹு தஆலா என்னை பார்த்து கேட்டான், யா முஹம்மத், எந்திரிங்க. லப்பைக யா ரப்பி, ரப்பே இதோ நான் வந்துவிட்டேன், உன்னுடைய கட்டளைக்கு நான் அடிபணிந்து விட்டேன். அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்குறான், நபியே, ஃபீம யக்தசிமுல் மலஉல் அலா, மலக்குகளிலே மலஉல் அலா இருக்கிறார்கள், அதாவது உயர்ந்த மலக்குகள்.
நல்லடியார்கள் செய்யக்கூடிய உயர்ந்த நன்மை, உயர்ந்த அமல்களினுடைய நன்மைகளை அல்லாஹ்விடத்திலே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மலவுல் ஆலா உயர்ந்த மலக்குகள் இருக்கிறார்கள். அவங்கள பத்தி அல்லாஹ் கேட்கிறான், அந்த உயர்ந்த மலக்குகள் யாருடைய விஷயத்தில் சண்டையிடுகிறார்கள், யாருடைய விஷயத்தில் தர்க்கம் செய்து கொள்கிறார்கள் என்று அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்டான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யா அல்லாஹ் லா அதிரி, எனக்கு தெரியாது ரப்பே, எனக்கு தெரியாது ரப்பே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மூணு தாட்டி கேட்டாங்க, மூணு தாட்டியும் சொன்னாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் தன்னுடைய ஜலால் பொருந்திய ஒளி பொருந்திய தன்னுடைய கையை என்னுடைய முதுகிலே என்னுடைய முதுகிலே அல்லாஹ் வைத்தான். அந்த அல்லாஹுவினுடைய ஜலாலியத்து பொருந்திய அந்த கையினுடைய அந்த குளிரை நான் என்னுடைய நெஞ்சிலே உணர்ந்தேன், என்னுடைய நெஞ்சிலே நான் உணர்ந்தேன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதை உணர்ந்தவுடன் ஃபதஜல்லாலி குல்ல ஷையின் வ அரஃப்து, எல்லா விஷயமும் எனக்கு தெரிஞ்சிருச்சு, எல்லா விஷயத்தையும் நான் அறிந்து கொண்டேன். இப்ப அல்லாஹ் கேட்கிறான், முஹம்மதே, குல்து யா லப்பைக ரப்பி, சொல்லு ரப்பே, நான் இப்பொழுது நான் பதில் சொல்கிறேன். அல்லாஹ் மீண்டும் கேட்கிறான், முகம்மது அவர்களே, நாயகமே இப்ப சொல்லுங்க, உயர்ந்த மலக்குகள் எந்த விஷயத்துல சண்டை போடுறாங்க, எந்த விஷயத்தில் தர்க்கித்துக் கொள்கிறார்கள் அல்லாஹ் கேட்டான். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா அல்லாஹ், கஃபாராவுடைய விஷயத்துல தான் மலக்குமார்கள் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொள்கிறார்கள், ஒருவருக்கொருவர் விவாதம் செய்து கொள்கிறார்கள். கஃபாரான்னு சொன்னா குற்ற பரிகாரம். குற்ற பரிகாரத்தின் விஷயத்திலே மலக்குமார்கள் அந்த நன்மையை கொண்டு போறக்கு நான் கொண்டு போறேன், நீ கொண்டு போறேன் என்று அவங்க சண்டை போடுறாங்களாம். அப்ப அல்லாஹ் கேட்கறான், அந்த குற்ற பரிகாரம்னா என்னங்க? மனிதர்களினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு என்ன பரிகாரம் இருக்குது? அந்த பரிகாரம் என்ன சொல்லுங்க முகம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யா அல்லாஹ், மஷ்யுல் அக்தாமி இலல் ஜமாஅ, ஜமாஅத் தொழுகைக்காக ஒருவர் நடந்து செல்வது அவர் செய்த குற்றங்களுக்கு பரிகாரம். இந்த நன்மையை கொண்டு செல்வதற்கு மலக்குமார்கள் சண்டையிடுகிறார்கள். ஒன்று. ரெண்டாவது, வல் ஜுலூசு ஃபில் மசாஜிதி பஅத ஸலா, தொழுகைக்கு பின்னால் தொழுத இடத்திலேயே சிறிது நேரம் அமர்ந்திருப்பது, கொஞ்ச நேரம் உட்கார்ந்து தஸ்பீஹ் செய்கிறது, துவா செய்கிறது, தொழுகைக்கு பின்னால் தொழுத இடத்திலேயே அமர்ந்திருப்பது ஒரு மனிதன் செய்த குற்றத்திற்குண்டான பரிகாரம். அந்த நன்மையை கொண்டு போறக்கு மலக்குமார்கள் சண்டை போடுறாங்க.
மூன்றாவதா நாயகம் சொன்னார்கள், வைஸ்பாகுல் ஒலுஇ ஹீனல் கரீஹாத். ரொம்ப கஷ்டமான நேரத்துல, ரொம்ப முடியாத நேரத்துல கூட ஒலுவை பரிபூரணமா செய்கிறார். சுன்னத்து முஸ்தஹப் எல்லாத்தையும் பேணி செய்கிறார். கடுமையான குளிர் இருக்கிறது, அந்த குளிர்ல தண்ணியை தொட முடியல, இருந்தாலும் கூட அவரு எல்லாத்தையும் சுன்னத்து முஸ்தஹப் எல்லாத்தையும் பேணி பரிபூர்ணமான முறையில் ஒருத்தர் ஒளி செய்கிறார் அல்லவா, அந்த ஒழு அவர் செய்த குற்றத்திற்கு பரிகாரம், அந்த நன்மையை கொண்டு செல்வதற்கு மலக்குமார்கள் போட்டி போடுகிறார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அல்லாஹ் திருப்பியும் கேட்டான், நாயகமே, அந்தஸ்துகளினுடைய விஷயத்திலே நீங்க என்ன சொல்றீங்க? ஒரு மனிதனுக்கு அந்தஸ்து எந்தெந்த விஷயம் மூலமா கிடைக்கும்? உயர்ந்த அந்தஸ்து சொர்க்கத்தில் எப்படி கிடைக்கும்? அதை சொல்லுங்க நாயகமே. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இத்ஆமுத்தாம், பசித்தவருக்கு உணவளிப்பது, வலீனுல் கலாம், நல்ல முறையில் பேசுவது, வஸ்ஸலாத்து வன்னாசு நியாமுன், மக்களெல்லாம் தூங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது இரவு நேரத்தில் எழுந்து தொழுகுவது, இந்த மூன்று காரியமும் சொர்க்கத்திலே உயர்ந்த அந்தஸ்தை ஒரு மனிதனுக்கு பெற்றுத்தரும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்து அல்லாஹ் சொல்றான், நாயகமே நீங்க கேளுங்க, நீங்க என்கிட்ட என்ன வேணும் கேளுங்க, துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹுவே ஒரு துவாவை சொல்லித்தர்றான். அல்லாஹுவே சொல்லி தந்த துவா ஒன்று ஹதீஸில் இருக்கிறது என்றால் அது இந்த துவா தான். நாயகமே இந்த துவாவை நீங்க செய்யுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு சொல் அல்லாஹு சொல்லி கொடுத்த துவா. அல்லாஹ் சொல்றான், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஃபஅலல் கைராத் வ தர்க்கல் முன்கராத் வ ஹுப்பல் மசாகீன் வ அன் தக்ஃபிர்லி வ தர்ஹம்னி. நாயகமே இந்த துவாவை நீங்க சொல்லுங்க. யா அல்லாஹ், உன்னிடத்திலே நன்மையான செயலை கேட்கிறேன், தீமையான செயலை விட்டு விடுவதை நான் கேட்கிறேன், ஏழைகளை பிரியப்படுவதை கேட்கிறேன், யா அல்லாஹ் உன்னுடைய மன்னிப்பையும் உன்னுடைய இரக்கத்தையும் நான் கேட்கிறேன். இந்த துவாவை நாயகமே நீங்க சொல்லி கேளுங்க என்று அல்லாஹு தாலா சொல்லி கொடுத்த அந்த துவாவை. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஃபஅலல் கைராத் வ தர்க்கல் முன்கராத் வ ஹுப்பல் மசாகீன் வ அன் தக்ஃபிர்லி வ தர்ஹம்னி. இந்த துவாவை கேளுங்க நாயகமே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா சொல்லி கொடுத்தான். அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விஷயத்தை சஹாபாக்கள்கிட்ட சொல்லி முடிச்சுட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த கனவு நான் கண்ட கனவு இன்னஹா ஹக்குன், இது வந்து உண்மை, இது சத்தியம். எனவே ஃபதுருசூஹா, நான் சொன்ன இந்த விஷயத்தை நீங்கள் மனனம் செய்து கொள்ளுங்கள், நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள், அந்த துஆவை நீங்கள் ஓதுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை நமக்கு சொன்னார்கள். ஆதாரபூர்வமான மிகவும் தெளிவான சஹீஹான ஹதீஸ் இதுவெல்லாம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிக் கொடுத்த துஆவை நாம் மனனம் செய்து கொள்வோம், தினம்தோறும் ஓதி வருவோம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அதனுடைய எல்லா நன்மைகளையும் அல்லாஹ் நமக்கு தருவானாக.
வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி.